Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இன்டர்நேஷனல் மேட்சஸ் பேசுவோமா? ஏன்னா வேர்ல்ட் கப் வர வரப்போது, நிறைய பேர் பேசுங்க நீங்கள். ரைட், இப்போ இங்கிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் நான் நாலு match series. First match wash out ஆயிடுச்சு மழைனால. ரெண்டாவது மேட்ச் நேற்று நடந்தது பர்மிங்ஹாமில் இருபத்தி மூணு ரனில் தோத்துட்டாங்க பாகிஸ்தான். Nothing new for them. England one eighty three score பண்ணாங்க, இவங்க one sixty all out. And Philip Salt ஒரு பதிமூணு, ஜோஸ் பட்லர் தான் man of the match. Eighty four off fifty one balls. எங்கே முன்னால் அடிப்பார் பேரு. எட்டு ஃபோர் மூணு six, strike rate of one sixty five international match. எதிர ஷாஹீன் அஃப்ரிதி, ஹாரிஸ் ரவுஃப், பெரிய பெரிய பவுலர்ஸ்லாம் இருந்தாங்க. ராஜஸ்தான் ராயலுக்கு பெரிய டென்ட் ஆயிடுச்சு அவர் இல்லாதது. இல்லைன்னா அந்த மேட்ச் எஸ்ஆர்ஹெச்க்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். Anyway, that's beside the point. நிறைய ஐபிஎல் ஸ்டார்ஸ் இங்கே வந்தவங்க எல்லாம் திரும்பி போனவங்க. Will Jacks ஒரு thirty nine something, Jonny Bairstow twenty something you know and Livingstone fail ஆயிட்டாரு. மோயின் அலி நாலு ரன்னு, ப்ரூக் ஒரு ரன். இவங்க மூணு பேர் தான் ஃபெயில் ஆனது. But Haris Rauf two for thirty four நினைக்கிறேன். இமாத் வசீம் அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். பட் முகமது ஆமிர் நாலு ஓவர் முப்பத்தாறு ரன் என்னமோ, நோ விக்கெட். இந்த முகமது எல்லாம் திரும்ப திரும்ப ரிட்டையர். எனிவே, சேஸ் பண்ணும்போது சொதப்புறாங்க பாரு, ஒரு சொதப்பு. ஒன் எயிட்டி த்ரீ எங்கேயோ போயிட்டு இருக்கு கிரிக்கெட்லாம். இப்பயும் வந்து ரன் பால் ரன் பால். ஸ்டார்டிங்கில் மோயின் அலி ஓப்பன் பண்ணுறாரு போலிங்கு. எதிர சாம் அயூப் ஏழு பால்ல ரெண்டு ரன். எல்லாம் தோனிட்ட கற்றுக்கிட்டா தான் மோயின் அலி பிராவோட்டெல்லாம் எப்படி போலிங் பண்ணணுன்னு. ஜானி பேர்ஸ்டோவை எல்பிடபிள்யூ எடுக்கிறாரு ஹாரிஸ் ராஃப். மூணு ஸ்டம்ப்பு தெரியுது, டிஆர்எஸ் எடுக்கிறீங்க. விக்கெட் கீப்பர் ஆசம் கான் தெரியல, லெக் சைடில் கலெக்ட் பண்ணுறாரு. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கும் உங்களுக்கு பிடிச்ச பிளேயரெல்லாம் பாபர் ஆசம் கேப்டன் ஆனா திரும்ப டீமில் சேர்த்துக்கிட்டா அப்படிதான். இமாத் வசீம், ஷாதாப் கான்லாம் எத்தனோ வருஷமா விளையாடிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர் இல்லையா என்ன? புதுசாக விளையாடுறவங்களாம் சான்ஸை கொடுக்க மாட்டாங்க பாருங்க. முகமது ரிஸ்வான் ஓப்பனிங் பண்ணுறாருல, அவர் கீப்பரு ஆவரேஜ் அவர் ஐம்பது டி டுவெண்ட்டியில். But what is the use? Straight நீ நேற்று விளையாடும் போது மூணு நாலு பால் ஸ்ட்ரைட்டாக ஃபீல்டர்கிட்ட போகுது. Chasing one eighty three, power play ரொம்ப முக்கியம். ஃபக்கர் ஜமான் வச்சு ஓப்பன் பண்ணலாமே. ஃபக்கர் ஜமான் மட்டும் தான் நாற்பத்தஞ்சு ரன் இது அடிச்சது. பாபர் ஆசம் முப்பத்தி ரெண்டு, இஃப்திகார் ஒரு இருபத்தி மூணு, இமாத் வசீம் ஒரு இருபது, எல்லாம் இருபது இருபத்தி ரெண்டு. அந்த பிளேயர் தான் ஒரே ஒரு குவாலிட்டி பிளேயர் பாபர் ஆசம். அவரும் வந்து இப்போ இது வேற விராட் கோலி கூட கம்பேர் பண்ணுவாங்க நிறைய பேர். ஆ விராட் கோலி மாதிரி பாபர், nothing comparing to Virat Kohli is Virat Kohli. ரெண்டு எக்ஸாம்பிளே சொல்கிறேன். அவரோட இன்னிங்ஸ் நாலு டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் ஆகட்டும், மெல்பர்னில் பாகிஸ்தானுக்கு எதிராக செஞ்சு ஸ்கோர் பண்ணி ஜெயிக்க வச்சார் அந்த வேர்ல்ட் கப்பில், ஞாபகம் இருக்கும். இதுதான் பிக் பிளேயர், பிக் மேட்ச் பிளேயருங்கிறது. லைக் மேக்ஸ்வெல் அகைன்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் ஒரு மேட்ச் இங்கிலாண்டா ஜெயிக்க வச்சாரு. ரெண்டு மூணு ஓவர் தாங்க மாறிச்சு இந்த கேமு. ஃபார் எக்ஸாம்பிள் ஷதாப் கானோட லாஸ்ட் ரெண்டு ஓவரும் ஹாரிஸோட ஃபர்ஸ்ட் ஓவரும் இந்த மூணு ஓவரில் நாற்பத்தெட்டு ரன் அடிச்சுட்டு போயிட்டாங்க. தோத்தது எவ்வளோ ரன்ல? இருபத்தி மூணு ரன்ல. குரூப்பில் தான் இருக்காங்க. அதனால தான் இதை பேசுகிறேன் இந்தியா பாகிஸ்தான் குரூப்பில். இந்த பாகிஸ்தான் இப்போ தான் அயர்லாண்டை ஒரு மேட்ச் தோத்துது. அவங்க ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரொம்ப சேஸ் பண்ணிட்டாங்க இந்த டீமுக்கு அண்ட் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில். அதுக்கப்புறம் ஜெயிக்கிறது இருக்கட்டும். பட் பாபர் ஆசம் ஒரு மைல் ஸ்டோனை கிராஸ் பண்ணார். அதை வச்சுட்டு குதி குதி குதிக்கிறாங்க. ரோஹித் சர்மா இதை கிராஸ் பண்ணிட்டாரா? என்ன கிராஸ் பண்ணிட்டாரு? ஜாஸ்தி ரன் எடுத்தது நம்ம கோலி தான், four thousand thirty seven. Rohit Sharma இருந்தார் த்ரீ நைன் செவன் ஃபோர் நினைக்கிறேன் செகண்டு. அதை பீட் பண்ணார். இது முப்பத்தி ரெண்டு பாபர் அடிச்சதுனால three nine eight seven second highest. அதை வச்சு என்ன பண்ணுறது?
அது அவங்க பிரச்சனை. அண்ட் நூற்றி பதினோரு மேட்ச் என்னமோ விளையாடி இருக்காரு. அது ஒன்று தான் நேற்று அவங்க பண்ண சாதனை. ஃபோர் மேட்ச் சீரீஸு பாப்பா இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு. நம்ம குரூப்பில் இருக்கிறனால தான் இந்த மேட்ச் ரொம்ப சிக்னிஃபிகன்ட். எப்படி இருக்காங்க பர்ஃபார்மன்ஸ்னு. அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணுறாங்க. பர்ஃப் அவ்வளோதான், ஆவரேஜ் தான். டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தான் உங்களால் எடுக்க முடியும். மோயின் அலி பாருங்க, ரெண்டு விக்கெட் எடுத்தார். ரீஸ் டோப்லி மூணு wicket. Jofra Archer coming back after so many years இன்டர்நேஷனலில் and two for twenty eight. இவ்வளோ ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு பதினாலு ரன் விழுந்தது. அடுத்த மூணு ஓவரில் பதினாலு ரன் தான் கொடுத்தா, ரெண்டு பேர் out. Shadab very very expensive, நாலு ஓவர் ஐம்பத்தஞ்சு ரன், லெக் ஸ்பின்னர் அவரை கேட்டால். அண்ட் டேலண்ட்டே எங்கே போச்சு? ரொம்ப ஈஸி தான் இந்தியாவுக்கு குரூப்பில் விளையாடுறது. அயர்லாண்டு அடிச்சாலும் அடிச்சிடுவாங்க இவங்க குரூப்பில், வேர்ல்டு கப்பில் சொல்கிறேன். ஸோ இவங்க செகண்ட் ரவுண்ட் வர்றதே கஷ்டம். எனிவே அது அவங்க பிரச்சனை. லாஸ்ட் அஞ்சு ஓவர் ஐம்பது என்னமோ வேணும், இருபத்தி ஏழு என்னமோ தான் எடுத்தாங்க அவங்க. And what to say, Iftikhar அஹமதுன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஐம்பது மேட்ச் மேலே விளையாட்டார், ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச் கூட ஜெயிச்சதுல அவர் எதுக்குன்னு டீமில் இருக்காரு தெரியல. இதே மாதிரி ஒரு பிளேயர் இதுக்கு முன்னாடி இருந்தார், ஆசிஃப் அலின்னு. அவர் இப்படி தான் நிறைய மேட்சஸ், ஓ பிக் சிக்ஸர், ஓஜி ஏ மாராஜி உதர் மாரா பார் பேக்கா ஏ ஓ இது big hitter hitter, nothing like that performance. Misbah Haq தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த காலத்துல நான் சொல்லிட்டு இருப்பேன், டிஃபென்சிவ் மைண்ட் செட்டை போட்டதே இந்த மிஸ்பா லாக் தான். அவர் கேப்டன் ஆனப்பவும் சரி, அவர் கோச் ஆனப்பவும் சரி, கோச்சு, கேப்டனு, பேட்டிங் கன்சர் எல்லாமே அவர் தான். ஒரு சீசனில் பாகிஸ்தானுக்கு டிஃபென்சிவ் அப்ரோச், யூஏஇயில் டெட் பிச்சஸ் விளையாடி விளையாடி இவங்க ஹோம் கிரவுண்டில் முதல்ல யூஏஇயில் தான் விளையாண்டாங்க பத்து வருஷமா. அதில் விளையாடி விளையாடி டிஃபென்சிவ் மைண்ட் செட்டுக்கு போயிட்டு அங்கே ஜெயிச்சது தான். மற்றபடி நத்திங் டு சே. வேர்ல்ட் கப்பில் இவங்க என்ன பண்ணாங்க பார்ப்போம். And Shaheen Afridi very expensive, மூணு விக்கெட் எடுத்தார், but too many runs has given, three for thirty six. They play like a champion. England பாருங்க, மூணு விக்கெட் கீப்பர் விளையாட வச்சாங்க நேற்று, Philip Salt, Buttler, Jonny Bairstow. ஏன்னா if you're good as a batsman, they can play as a batsman. அந்த தியரியில் போனாங்க. ஹாரிஸ் ராஃப் ரெண்டு விக்கெட்டு. பட் முகமது ஆமீரெல்லாம் என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க நீங்கள்? ரிட்டையர் ஆகி வெளில போயிட்டு நாலு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து அவர் டீமில் வச்சா டெஸ்ட் மேட்ச் யார் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அவங்களாம் இப்படி தான் ஆகும். இந்தியா நல்லா விளாட்றாங்க டி டுவெண்ட்டி, ஆஸ்திரேலியா நல்லா விளாட்றாங்கன்னா test match they're champions. Test match விளாட்றவங்க எந்த ஃபார்மேட் வேணால் விளையாடலாம். இவங்க டெஸ்ட் மேட்ச்சுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க, அது அவங்க பிரச்சனை. பட் இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த டீம் தான் ஃபைனல் விளையாடுச்சு போன வருஷம், ரெண்டு வருஷம் முன்னாடி வேர்ல்டு கப் ஃபைனல் இங்கிலாந்து கூட, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இங்கிலாந்து தான் நம்மள அடிச்சாங்க பத்து விக்கெட்டில். இவங்க போய் ஃபைனலில் தோத்தாங்க. அண்ட் மற்றபடி சொல்கிறபடி ஒன்றும் இல்லை. அண்ட் ஜஸ்ட் தோணுச்சு அப்டேட் பண்ணணுன்னு. ஷாக் மேலே ஷாக், அப்செட் மேலே அப்செட். பட் டூ ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்க யூஎஸ்ஏ, அதுவும் மூணாம் மேட்ச் வந்து பங்களாதேஷ் ஜெயிச்சிட்டாங்க, கொடுங்க டூ ஒன் தோத்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் போயிருக்கு, மூணு டி டுவெண்ட்டி சீரிஸ் ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச், நேற்று ரெண்டாவது மேட்ச் தோத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் சவுத் ஆஃப்ரிக்கா இவ்வளோ பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க அதில், லுங்கி நிகிடி அவர்லாம் தான் இருக்கார் போலிங்கில், அண்ட் ஹென்ரி ரீசிக். பட் பாப்பா அந்த வேர்ல்ட் கப் என்ன நடக்குது, slow and slow drop in பிச்சஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. சரி, அப்டேட் பண்ணணும்னு தோணுச்சு, நிறைய பேர் கேட்டிங்களான்னு டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். பரிபார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.